ஏற்கனவே அவர் வந்து துபாய், ஜப்பான், ஸ்பெயின் போகும்போதெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வந்தபோது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ப்ராப்பரான ஒயிட் பேப்பர் டீட்டெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. கிடைக்கல அப்படின்னு இந்த நிலையில நீங்கள் மீண்டும் முதலமைச்சர்
முதலமைச்சரை பொறுத்தவரை அரசு பயணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து துபாய் 6000 கோடி ரூபாய் சொன்னாங்க, பணம் இல்லை, ஒயிட் பேப்பர் இல்லை. அதன் பிறகு சிங்கப்பூர், ஜப்பான் அதுவும் இல்லை, ஸ்பெயின் இல்லை, இன்னைக்கு அமெரிக்கா போறாங்க. கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள்ல இத்தனை பயணங்கள் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார். எப்பொழுதுமே வெள்ளை அறிக்கை இதுவரை கொடுக்கல. எந்த கம்பெனி போனனால எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட், வேலை வாய்ப்பு எவ்வளவு உருவாச்சு, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் போறாங்க. ஸோ முதல் 3 பயணங்களும் தோல்வி பயணங்களாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா தமிழகத்திற்கு அவர் நினைத்த நிதியோ திரட்ட வேண்டிய நிதியோ வரல. அதனால் இந்த முறை அவர் போறாங்க அமெரிக்காக்கெல்லாம், பெரிய ஒரு ப்ரோக்ராமோட போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழகத்திற்கு ஏதாச்சும் நிதி கொண்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். முதல் 3 பயணம் தோல்வியில் முடிந்தது போல இந்த பயணமும் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். டிஆர்பி ராஜா அவங்க பேசியிருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா. குறிப்பாக அமெரிக்காவுடைய வெஸ்டர்ன் பார்ட் ஹப்புக்கு போறாங்க, சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியாக்கெல்லாம். அங்கே ஏகப்பட்ட தமிழர்கள் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்கள பிடிச்சாவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதனால் அதையெல்லாம் செய்வார்களா என்று பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். வந்த பிறகு பேசுகின்றோம். ஆனால் எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா. எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் 100% என்னை பொறுத்தவரை சரி. அதில் ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேனா. நீங்கெல்லாம் அப்படியே சொல்லலாம், டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம், தற்குறின்னு சொல்லலாம், படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம், நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம், இதெல்லாம் பண்ணுவீங்க. நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு, அண்ணே சாரிங்க அண்ணே, உங்களுக்கு 40 வயசு அனுபவம் இருக்கு, சாரிங்க அண்ணே, எனக்கு 3 வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார். அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி, என் பாணி மாறாது. நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக. நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க, இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்குன்னு. தனியா உள்ளாட்சி தேர்தல், தனியா லோக்சபா தேர்தல், எல்லாம் தனியா தான் நிக்கிறோம். ஏன் கட்சி வளரணும்? அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன். ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம எங்கேயோ மாட்டிக்கும். அவர்களுடைய கையை காலை பிடிச்சு பதவிக்கு வந்தா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க? அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே. கையை காலை பிடித்து வந்தான், என்னது வேலை செய்யாம உழைக்காம வந்தனா. விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க 20 வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல.
அதனால இது அது கேட்கலாம் நான் வரலன்னு. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படிதான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பாச்சும் நோ கமெண்ட், சாரி, ப்ளீஸ். ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும், அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பாத்துக்கலாம், சாரி நண்பரே. எப்ப நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே. அது தப்பா சரியா எனக்கு தெரியாது, நான் காலம்தான் முடிவு பண்ணணும். அதனால அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார்? அதிமுகவுடைய அமைச்சர்கள் கையா முய்யோ நேத்துல இருந்து கும்பிடுறாங்க, என் உருவ பொம்மையை தொலாய் தொலாய் எரிக்கிறாங்க. அவங்கள எங்க போனாங்க இத்தனை நாளா? ஆபாசமா நீங்க பேசுவீங்க, ஆனா திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும். ஏன் கோவம் வருது? சரி, 70 வயசு இருக்கக்கூடியவர் சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு. 70 வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா? 39 வயசு அண்ணாமலையை விடுங்க, 70 வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா? அதுக்கு ஜெயக்குமார் என்ன விளக்கம் கொடுத்துட்டோம். கையக்கால பிடிச்சு, கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்? கையக்கால பிடிச்சு அப்படியே எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னா, கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண நான் போறதில்லை. தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி. எதற்கு? தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க, அதை எதிர்பார்க்கிறாங்க. காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவினுடைய தலைவர் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, 70 வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இளைஞன் டை அடிக்கிறது இல்ல, பேச்சுல, செயல்ல, வீரத்துல, ஆற்றல்ல, மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது. அதனால தான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேசுனீங்கன்னா திரும்ப பேசுவேன். இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இங்கே வந்திருப்பது மாற்றம். நல்ல விஷயத்தை பேசுவோம், வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம், நீர் மேலாண்மையை பத்தி பேசுவோம், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம். பேசுறதுக்கு என்னைய விடுங்க, அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு, பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம், மக்கள் மன்றத்தில் வைப்போம். தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நீங்களும் சொல்லுங்க, நாங்களும் சொல்லுவோம், டிபேட்டுக்கு வருவோம். அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி 1960, 70, 80ன்னு பேசிட்டு இருக்கிறேன்.
தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வந்து நீங்க வைக்கக்கூடாது.
சீமான் அண்ணன் வந்து நேற்று சொல்லியிருக்காருன்னு நீங்க கேட்கறீங்க சீமான் அண்ணனை பத்தி. சீமான் அண்ணன் சொல்ல கருத்தை நான் சொல்றேன். எடப்பாடி ஒரு அடிமை. ஏன்பா எடப்பாடிக்கு எல்லாமா பயப்படுவீங்க? அவர் பதவி விட்டு இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரனே எடப்பாடியை மதிக்க மாட்டான். சீமான் அண்ணன் சொன்னாரா இல்லையா? அந்த வீடியோ நான் விட்டுமானே. அதனால இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாதுங்க. அதனால அறிவுரை சொல்லுங்க, கேட்டுக்கிறோம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு. சீமான் அண்ணன் வந்து எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் வேற. சீமான் அண்ணன் இந்த வார்த்தையை சொன்னாரா இல்லையா? எடப்பாடி ஒரு அடிமை. அடிமைக்கெல்லாம்பா பயப்படுவீங்க? 6 மாசத்துல பதவியிலிருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மதிக்க மாட்டான். அது தரம் இல்லை, அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல். அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சா அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை.
அவர்கள் சொன்னாங்க, கையை காலை பிடிச்சி வந்தேன், உழைக்காம வந்தேன்னு சொன்னாங்க. பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம். என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும். அதற்காக பதில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சு அது எண்டே இல்லாம போயிட்டு இருக்குங்கண்ணா. சாரிங்கண்ணா. ஐயா ஐயா ஃபார்முலா 4 ஐயா, நான் ஏற்கனவே சொன்னேன். நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா 4 ரேஸ் நடத்துவதற்கு நாங்க யாருகிட்டையுமே பணம் வாங்கல. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு, ஏன்னா என் மேல சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க. இதுவரை 5 FIR Tamil Nadu அரசு எதுக்கு போட்டாங்கன்னா நான் பேசினதுக்காக. வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களாப்பா FIR என் மேல, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சு கொண்டுட்டீங்களேப்பா கடலூர்ல FIR என் மேல, இது மேல ஏன் FIR போடல? F4 ரேஸை நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்திட்டையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேஸை நடத்துறாங்க. அதுவும் இந்த நபர் யாருன்னு கொஞ்சம் பத்திரிகை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணா தெரியும். இந்த நபரோட பேக்ரவுண்டை பாருங்க, இவர் எந்த ஊரை சார்ந்தவர், எப்படிப்பட்ட மனிதர். அதனால் இப்படித்தானே இந்த ரேஸே நடக்குது. எல்லாத்துக்கும் கேஸ் போடுறவங்க இதுல ஏன் கேஸ் போடல? போட்டா தெரியும், நான் ரிலீஸ் பண்ணுவேன் டாக்குமெண்ட். எல்லாம் RTGS பண்ணவங்க 10 பேர் 25 லட்சம் கொடுத்தவங்க, 50 லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இல்லைன்னு சொல்லுங்க. அந்த பேன் நம்பர் இருக்கு, இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்ட்ட நீங்க கேளுங்க. ஆனா உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களாமா அண்ணாமலை என்ன பேசினதுக்கு பிறகு? அதுதான் இன்னைக்கு அந்த F4 ரேஸ்னுடைய லட்சணம் இதானுங்க. அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவா. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், குறிப்பா சிந்துகர்க் ஃபோர்ட், அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த, பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது. மகாராஷ்டிரால சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும். அவருடைய வழித்தோன்றர்கள்லாம் இருந்தாங்க. அது நேவி, இந்தியன் நேவி இடத்துல அதை வச்சிருந்தாங்க. நேவி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜி சிலை வச்சிருந்தாங்க. அது துரதிருஷ்டவசமாக உடைஞ்சிருச்சு. மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சொன்னாங்க, 45 கிலோமீட்டருக்கு மேல காத்து ரொம்ப பலமா அடிச்சிருக்கு, அதனால சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்து மேலேயும் நடவடிக்கை எடுக்க போறோம். ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி, அந்த நட்டு போல்ட் சரியா இருந்ததான்னு, அதனால நடவடிக்கை எடுக்கணும், எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு சிலை வைக்கும் போது தலைமையில விழுந்து என்னென்ன இப்பதான் ஒரு போர்டெல்லாம் விழுந்துச்சு, அதை பத்தி நான் கருத்து சொல்லிங்கன்னா முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இது துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு. மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீர சிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சார், நீங்க லண்டன் போறீங்க, திமுக மாநில தலைவராக தான்.
ஆமா ஆமா, அதுல என்ன மாற்றம்? அதுல என்ன மாற்றம்? மாற்றம் இல்லை.
அண்ணா, இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்து மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது, ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம். பேசுறோம், கைடு பண்றோம், ஆலோசனைகளை கேட்கிறோம். அண்ணன் KP Ramalingam அண்ணன், சக்கரவர்த்தி அண்ணன் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற ஆள் நான். என்ன சொன்னாலும், உதாரணத்துக்கு 2 பேர்த்த நான் சொல்றேன், பக்கத்துல இருக்கிறவங்க இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சதே இல்லை. ஆனா வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.
இன்னைக்கு பாருங்க, பிஜேபியினுடைய சரித்திரத்துல ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி 3 மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த கட்சியிலுமே கிடையாது, பிஜேபியில கொடுக்குறாங்க. ஏன்னா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு. அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அதற்கு முன்னாடி தலைவர்கள் எல்லாம் என்னென்ன, எனக்கு முன்னாடி 1008 தலைவர்கள், எனக்கு அப்புறம் 1008 தலைவர்கள். படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். அதனால இந்த தலைவர் இளைவர்லாம் தேவையில்லை. I also believe எங்க இருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கும். சேர்ல இருந்து தான் அதை செஞ்சா தான், அண்ணாமலை இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறனால தான் மரியாதைன்னு அவசியம் இல்லைங்கண்ணா. கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க. நாங்கள் தொண்டர்கள், பொறுப்பு தலைவர் பொறுப்பு, அவ்வளவுதான். அடிப்படை எல்லா தொண்டர்கள். பதவி இருக்கு போல, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வெங்காய பதவி. வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது. அது மாதிரி தான் தலைவர் பதவி. உரிச்சு உரிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது. ஒரு சேர் இருக்கும், ஒரு டேபிள் இருக்கும், ஒரு டேபிள் வெயிட் இருக்கும், ஒரு பென் இருக்கும். அதை நீங்க பிரமாதமா கூட பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நான் பார்க்கலீங்கன்னா. அதனால் எனக்கு சந்தோஷம், இந்த கட்சி அனுமதி கொடுத்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து அனுப்புறாங்க, பிரதமர் அவரே அனுப்புறாங்க. அதனால் பெரிய மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி. தலைவர்களும் அந்த பொறுப்பை சுமக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.